IdEa TaMiL சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் போகிற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you.
வணக்கம் மக்களே, welcome to idea Tamil. இந்த வாரம் ஒரு குட்டி கிராஃப்ட் பார்க்க போகிறோம். என்னென்னா வேஸ்ட் கிளாத்தில் வந்து அழகான ஒரு பேங்கிள் பண்ண போகிறோம். இந்த மாதிரி நீள நீளமாக அந்த கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு பேங்கிளில் என்ன பண்ண போகிறோம்னா கம் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாகவுமே சுற்ற போகிறோம். ஃபுல்லாக பேங்கிள் ஃபுல்லாகவுமே இந்த மாதிரி சுற்ற போகிறோம். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் அழகாக செஞ்சு முடிச்சிடலாம். நம்மளுடைய சுடிதார் மெட்டீரியலாக இருக்கட்டும், சாரீக்குள்ளே ப்ளவுஸ் துணியாக இருக்கட்டும், அதில் மீதி துணியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பேங்கிள் பண்ணி நம்ம வந்து சாரீக்கோ சுடிதார்ஸ்க்கோ மேட்சாப்பில் வியர் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிள் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படி கம் அப்ளை பண்ணிட்டு நம்ம வந்து பேங்கிள் ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி நீங்களும் வேஸ்ட் கிளாத் இருந்துச்சுன்னா உங்களுடைய வேஸ்ட் பேங்கிள்லேயே இந்த மாதிரி பே புது நியூ ஐடியாவான பிளா பேங்கிள்ஸ் வந்து ரெடி பண்ணலாம். நீங்களும் இந்த மாதிரி இன்னும் அழகாக க்ரியேட்டிவாக பண்ணுங்கள். இன்னொரு அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.